ஆஹ் இன்னைக்கு ஒரு அழகான கதையோட தான் வந்திருக்கிறேன். ஆஹ் கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் அதாவது ஒரு பொறுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னா Thomas Alva Edison. Thomas Alva Edison தன்னுடைய பல்பை கண்டுபிடிச்சு ஆஹ் விஞ்ஞானிகளுக்கும் நண்பர்களுக்கும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஆஹ் எல்லாரும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு தன்னுடைய உதவியாளரை வந்துட்டு பல்பை எடுத்துட்டு வர சொல்லியிருக்கும் பொழுது அந்த பல்பை வந்துட்டு அவர் எடுத்துட்டு வரும்போது கை தவறி கீழே உடஞ்சு போயிடுது. ஆஹ் கை தவறி கீழே உடஞ்சு போனோடனே எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அந்த எடுத்துட்டு வந்த உதவியாளரும் பதஷ்டப்படுறாரு. அப்ப அவர் சொல்றாரு, பரவாயில்ல விடுங்க, நான் ஆயிரம் வாட்டி தோல்வியில சந்திச்சவன், இதுல ஒண்ணும் நான் குறைஞ்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த பல்பை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அந்த பல்பை கண்டுபிடிச்சு மீண்டும் நண்பர்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு திரும்பவும் அந்த உதவியாளரை வந்துட்டு ஆஹ் பல்பை எடுத்துட்டு வர சொல்றாரு. அப்படி எடுத்துட்டு வர சொல்லும்போது இந்த உதவியாளர்களும் விஞ்ஞானிகளும் சொல்றாங்க, திரும்பவும் அவர்கிட்ட ஏன் சொல்றீங்க, ஆஹ் ஏற்கனவே அவர் தான் வந்து உடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லும் பொழுது அப்ப அவர் சொல்றாரு, நான் ஆயிரம் முறை வந்துட்டு தோல்வியை சந்திச்சதுனால நான் அதை பத்தி நான் வருத்தப்பட்டதில்லை. ரெண்டாவது, அவரை நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன் அப்படின்னா அவரை மாதிரி எனக்கு ஒரு உதவியாளர் எனக்கு கிடைக்க மாட்டாரு. அதனாலதான் திரும்பவும் அவரை நான் எடுத்துட்டு வர சொல்றேன். கண்டிப்பா இந்த முறை அவரு பத்திரமா எடுத்துட்டு வருவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பதான் இங்க இருந்தவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுதான் இவர் எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் இவர்கிட்ட வந்து பொறுமை மட்டும்தான் முக்கியமா இருக்குது. சோ பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பழமொழி இருக்குது. ஆஹ் இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே ஒரு பொறுமை இருக்குது. ஆனா அந்த பொறுமையை சோதிச்சு பார்க்கணும்னு நினைக்கும் பொழுதுதான் மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தும். ஆஹ் அதான் சொல்லுவாங்களே, காது மிரண்டா கா சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு. என்னைக்குமே அடுத்தவங்களோட பொறுமையை சோதிச்சிடாதீங்க. இன்னும் ஒண்ணு, பொறுமையை சோதிச்சு அந்த பொறுமை வந்து எஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா அது உங்களுக்கும் பாதிக்கும், உங்க குடும்பத்தையும் பாதிக்கும். ஆஹ் கண்டிப்பா இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்